Hi friends, welcome to Yashikar. Update எல்லாம் குவிஞ்சிட்ருக்கு. ஆனால் காயத்ரி அக்கா மட்டும் எந்த அப்டேட்டும் ஷேர் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்ற வருத்தம் எல்லாருக்குமே இருக்கும். அவ்வளோ பேர் வந்து டிஎம் பண்ணியும் சொல்லிகிட்டே இருக்கீங்க. அதே மாதிரி யூடியூப் கமெண்ட்ஸ்லேயும் வந்துகிட்டே இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி. ரொம்பவே பரபரப்பாக ஷூட்டிங் எல்லாம் போயிட்டுருக்கு. ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ் எல்லாம் வந்து குவிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளுக்கு தான் டைம் இல்லை. எப்படி சொல்கிறது, டைம் இல்லைன்றதை விட ஒரு மூட் ஆஃப் மாதிரி போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி அதுக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்மளோட சுவாமி வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு பிக் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டவுனில் வந்து நியூ பியூ பியூட்டி அப்படின்ற மாதிரி ஒரு பிக்கு. ஆக்டர் சபரி லேடி கெட்டப்பில் இருக்கார். மேபி அவர் வந்து பொன்னி சீரியலோட ஷூட்டிங்க்காக அங்கே வந்திருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த லேடி கெட்டப்பில், வயசான பாட்டியோட கெட்டப்பில் அவரை அப்படியே தாங்கி பிடிச்ச மாதிரி நம்ம சுவாமி ஒரு பிக்கு, காவேரி தான் எடுத்திருக்காங்க அந்த பிக்கை. லக்ஷ்மி பிரியாவை டேக் பண்ணியிருக்காரு அந்த ஃபோட்டோ எடுத்ததுக்கு. லக்ஷ்மி பிரியாவுக்கே பயங்கரமாக டஃப் கொடுப்பாரு போல இருக்கே. அங்கே பாருங்களேன், என்ன ஒரு போஸு, செம்மையாக இருக்குது. இது அநேகமாக நம்ம சுவாமி சபரி இவங்க ரெண்டு பேரில் யாராவோட ஐடியாவாக தான் இருக்கும், இந்த மாதிரி போஸ் கொடுத்து எடுத்து போடணும் அப்படின்ட்டு. மேபி நம்ம சுவாமியோட ஐடியாவாக கூட இருக்கும். சபரியோட அந்த நியூ லேடி கெட்டப்பை பார்த்த உடனேவே இப்படி போடணும் அப்படின்னு சொல்லி, அதுவும் போஸ் பயங்கரமாக இருக்குது பாருங்க. கண்டினியூட்டி ஷூட் போயிட்டுருக்கு போல இருக்குது. அதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பேசுவோம்.